மகாபெரிவாளை சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதா புபாபுகானாம் kanji புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டிம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. mahaperiyava வைபவத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த சேனல் மூலமாக பலவேறு பல்வேறு மகான்களை பற்றி பார்த்துட்டு இப்போ ஆதிசங்கரரை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் நல்லது போய் சேரட்டும். இப்போ ஆதிசங்கரோட வரலாறுல ஒரு ட்ராமா மாதிரி பண்ணி தன்னையே நாயகனாக்கி கொண்டு அவள் அம்மாவோட சம்மதம் பெறுவதற்காக சன்னியாசி ஆகிட்டா மறுஜென்மம் கிடையாதுங்கிறத சொல்லி அவள் அம்மாவை புரிய வச்சு அம்மா கண்ணீரும் கம்பளையுமா நிற்கிறா. ஆதிசங்கர பகவத்பாதர், நான் ஆற்றுக்கு வர முடியாதும்மா, இனிமேல் எனக்கு ஏது அகம், உலகமே வீடு, சாப்பாடு போடுற எல்லாருமே எனக்கு அம்மா, எல்லா பெண்களுமே எனக்கு அம்மா, நீ அதெல்லாம் வித்தியாசமாகவே நினைக்கக்கூடாதுன்னெலாம் அவளுக்கு அவ்வளவு விவரமாக சொல்கிறார். அவள் ரொம்ப ஒன்றுமே பண்ண முடியாமல் அவள் சொல்கிறா, அப்பனே சங்கரா, நீ போகிறதுக்கா நீ என்கிட்ட அனுமதி கேட்குற, இதோ தரேன்ப்பா, எனக்கு ஒன்றுமே இல்லை மனசில். அவளோட கர்மாவெல்லாமே துவைச்சுட்டு அவள் மோட்சத்துக்கு போகிறா. எப்பேற்பட்ட பகவானுக்கே அவள் வந்து பரமேஸ்வரனுக்கு வந்து பெறுவதற்கு அவ அவனை புத்திரனா பெறுறதுக்கு வந்து அவள் அவ்வளோ தவம் இருந்திருக்கா. உன்னோட உலகமாக காரியங்களுக்கு நான் இம்மி கூட குந்தகமாக இருக்க வேண்டாம், இருக்க மாட்டேன், நீ என்ன பண்ணணுமோ பண்ணு அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி நீ போய் வராதேன்னே சொல்கிறாவோ. அவரோட உள்ளம் அப்படியே மனசு அப்படியே நஞ்சு போயிடுதான். அம்மா நீ வந்து இப்படி சொல்லாதேம்மா, என்னை அப்படியே புறக்கணிச்சிடாத, கணவன் இல்லாத அகதி பெண்ணை வந்து தள்ளி வச்சு ஒரு பொறாமை பொருளா அந்த காலத்துலேயே இருந்திருக்கா. அப்புறம் பங்காளிகள்லாம் அவ்வளோ மோசங்கிறதெல்லாம் ஆதிசங்கரோட இதில் தான் பார்க்குறோம், நம்ம தெரிய வருது அதுலேருந்து. அவர் சொல்கிற அந்த மாதிரி ஒரு பொருளாசமிக்க பங்காளிகள்கிட்ட போய் நான் உன்னை காட்டி கொடுத்துட்டு ஓடின துரோகியாக நான் வந்து என்னை ஆக்காத, கடைசியாக நீ நினைவு இழக்கிறதுக்கு முன்னாடி என்னை நினச்சிக்கோ, நான் அந்த உலகத்தோட எந்த மூலையில் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சிடும், எந்த அகால நேர நேரமாக இருந்தாலும் நான் வந்து உன்னை கரை சேர்க்கிற பணி என்னோடது அப்படின்னு உன்னை வந்து அவர்கிட்ட அவள்கிட்ட வந்து சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணுறார், அந்த பிறந்தது உன் வயதில் நான் பிறந்திருக்கேன், ஒரே பிள்ளையாக பிறந்திருக்கேன், இன்னொன்று கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன், நான் அந்த சமயத்துக்கு வந்து என்னோட என்ன கர்மாவோ அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறா. சங்கரா அதெல்லாம் சரி, ஒரே பிள்ளையாக பிறந்தவன் எப்பப்பெல்லாம் வந்து இந்த கர்மாவெல்லாம் செய்யணுமோ, அப்பாவுக்கும் அவரோட முன்னோர்களுக்கெல்லாம் செய்யணுமோ அப்போல்லாம் பிதிர்கடன்கள் செய்யணுமே, அதெல்லாம் நீ வந்து வம்ச வாரிசெல்லாம் ஏற்படுத்தாமல் இப்படி வழி வழியாக வந்த வீட்டு வழிபாட்டெல்லாம் ஏற்று நடத்தாமல் துறவரம் நீ போறன்றது வந்து சாஸ்திர விரோதம் இல்லையான்னு கேட்குறா. அதுக்கு சங்கரா சொல்கிறார், நம்பூதிரி குலம் வந்து வேதத்தை காக்கணும் கொள்ளணும் எல்லாம் உண்மைதாம்மா, ஆனால் என்னென்னா ஒருத்தன் இல்லறத்தில் இல்லாமலும் முந்த மூதாதையருக்கு செய்ய வேண்டிய கடன்களை தீர்க்க முடியும்னு சாஸ்திரமே சொல்கிறது. அந்த ஏழு வயசுக்குள்ளே அந்த குழந்தைக்கு எத்தனை தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிற விஷயம். அதனால பரமேஸ்வரன், அதனால சாஸ்திரமே சொல்கிறது, ஒரு நியமம் வழுவாமல் உத்தம சன்னியாசியாக வாழ்ந்தா அவனோட மூதாதையர் இருபத்தி ஓரு தலைமுறைக்கு நற்கதி பெறுவார்கள்னு எல்லா சாஸ்திரமும் சொல்கிறது. அதனால் நீ அதை பற்றி கவலைப்படாத. தாம்பத்தியம் இல்லாமல் வாழ மக்களால் முடியாதுங்கிறதுக்காகத்தான் இதுக்கு ஒரு வழிமுறைகளை பண்ணி கொடுத்து தாம்பத்தியம் அது இதுன்னு கல்யாணம் அதெல்லாம் பண்ணி வச்சுருக்காளே தவிர்த்து அதை உடனே சன்னியாசத்துக்குன்னு போனால் சரியாக வராது அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணியிருக்கா. அந்த வேத கிளை வந்து ஒன்று இழுபறியிறது மு முறிபடும் அப்படின்னு நீ நினைக்காத, பயப்படாத. எல்லாத்துக்கும் இந்த வந்து அகம்பாவத்தோடலாம் நான் அதை சொல்லலம்மாங்கிறது அந்த குழந்தை. இந்த நாடெங்கிலும் வேத நெறி தழைத்தோங்க செய்கிறது தான் என்னோடய பணி. அதுக்காக எந்த இடைஞ்சல் வந்தாலும் எவ்வளோ வந்தாலும் நான் அதெல்லாம் தாண்டி சன்னியாசியாக இருந்து இந்த பணியெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு அவர் உறுதியாக சொல்கிறார். அப்போ வந்து ரொம்ப கண்கலங்கி ஆரியாம்பிகை சொல்கிறா, குழந்தையோட தோளை பற்றி இழுத்துக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் தொடக்கூடாது. அவ்வளவு மனசு சங்கடத்தோட ரொம்ப கண்ணில் கண்ணீர் மழுக நிற்கிறா. அப்போ தான் அவர் சொல்கிறார், ஆலவாய் புழையில் திடீர்னு வெள்ளப்பெருக்கு வருது, எல்லாமே அடுத்தடுத்து பிளான் பண்ண மாதிரி நடக்கிறது. ஆலவா வெள்ளப்பெருக்கு ஜாஸ்தியாகி நீர்மட்டம் ஒசந்துட்டே போகிறது. உடனே ஆதிசங்க சங்கர பகவத்பாதர் என்ன செய்கிறார், ஏற்ற மாதிரி இருக்கிற கிருஷ்ண மந்திரத்துக்குள்ளார போய் அந்த வெள்ளத்தில் மூழ்கின்னு இருந்த அந்த கிருஷ்ணர் செ சிலையை, அந்த திவ்ய விக்கிரகத்தை தன் கையாலேயே எடுத்துன்னு வந்து அவன் அம்மா கிட்ட கையில் கொடுத்து, இவன் மொத்தம்தான் இனிமேல் உனக்கு பாலன், இவன் உன்னை விட்டு ஒரு நாளும் போகமாட்டான், என்ன புலம்புறது இது பண்ணுறதா இருந்தாலும் அவன்கிட்ட கவலைப்பட்டுறது எல்லாத்தையும் அவன்கிட்ட பார்த்துக்கோ, நீ பா அதுக்கப்புறமா ஒரு ஸ்டேஜில் உனக்கு என்ன தோணிடும், நீ பார்க்குற நீனு பார்க்குற வஸ்து பார்வை எல்லாமே ஒன்றா போயிடும்னு அப்போவே அந்த அத்வைத சித்தாந்தத்தை அவள்கிட்ட சொல்லிட்டு கிளம்பி கிளம்பட்டுமான்னு கேட்குறார். அவள் இதுதான் கடைசி முறையான மனசில் வருத்தப்பட்டுண்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கா. அந்த குழந்தை கண்லேருந்து மறையிற வரைக்கும் வேறு ஒன்றுமே பண்ண முடியாதே, அந்த அபல தாயால் வேறு எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் அவள் என்ன சொல்ல நினச்சிக்கிறா, ஆனால் பெறாமல் பெற்று இந்த குழந்தைய உலகத்துக்காக என்னை தியாகம் செய்கிற பெருமையை எனக்கு கொடுத்தானே அவன் நினச்சிக்கிறா. அந்த பெருமை, அதாவது இந்த உலகத்துக்கு நல்லது செய்ய போகிற ஒரு குழந்தைய நான் கொடுக்க முடிஞ்சதே, எனக்கு அந்த பேர் கிடைத்தற்கரிய பேர் எனக்கு வந்து இந்த குழந்தையால் தானே கிடச்சிது, இல்லைன்னா கிடைக்க போகிறது இல்லையே அப்படின்னு ஆனந்த கண்ணீர் தான் பெருகணும் நானுன்னு சொல்லிட்டு அவள் அப்படியே பார்த்துட்டே இருக்கா. மகாபெரிவாளே சரணம்.